அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய முதல் லெசன் வரலாறுல history, அதாவது outbreak of world war one and its aftermath என்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய ஆன்சர் இன் பிரீஃப் அப்படிங்கிற பகுதியில் இரண்டாவதாக கேட்கப்பட்டுள்ள ஒரு கேள்வி, name the countries in triple entente அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. Triple entente என்ற ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகளின் பெயர்களை சொல்ல சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், ஒரே வரியில நம்ம சொல்லிட்டு போயிடலாம். பிரிட்டன், ரஷ்யா, France, இதை நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிடலாம். ஆனால் இந்த ட்ரிபிள் என்டென்டி அப்படிங்கிற அந்த கான்செப்டை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்படி ட்விஸ்டடான கேள்விகள் வந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும். மேலும் பத்தாம் வகுப்பு தேர்வு மட்டும் இல்லாமல் எதிர்வரும் காலங்களில் போட்டித் தேர்வுகளில் இது வந்தால் கூட நீங்கள் தெளிவாக விடை சொல்லி அதற்கான அதிக மதிப்பெண்களை பெற முடியும். சரி, இப்போ நம்ம ட்ரிபிள் என்டென்டி அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த கான்செப்டை பார்க்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தம். எந்த நாடுகள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா பிரிட்டன், ரஷ்யா, France ஆகிய மூன்று நாடுகள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துது. ட்ரிபிள் அப்படின்னு சொன்னா மூன்று, என்டென்டி அப்படின்னு சொன்னா அது ஒரு பிரெஞ்சு வார்த்தை. அண்டர்ஸ்டாண்டிங், அக்ரிமெண்ட் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு பேர் தான் என்டென்டி. சரி, எதற்காக இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா, ஜெர்மனி என்கிற ஐரோப்பிய நாடு அதிவேகமாக வளர்ச்சி அடையுது. எதுல அப்படின்னு சொன்னா பொருளாதாரம், ஆயுதங்கள், போர் ஆயுதங்கள் மற்றும் அதோடைய மிலிட்டரி, மேலும் டெக்னாலஜி, தொழில்நுட்பம், இந்த விஷயங்கள்ல அசுரத்தனமாக வளர்ச்சி அடையுது. ரஷ்யா, பிரிட்டன், France இந்த மூன்று நாடுகளுக்கும் ஜெர்மனி பிரதான எதிரி, ஜென்ம எதிரின்னு கூட சொல்லலாம். ஜெர்மனியுடைய வளர்ச்சியை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளாத நாடுகள் அப்படின்னு பார்த்தா ரஷ்யா, பிரிட்டன் அண்டு France. ஏற்கனவே ஜெர்மனி பிரான்ஸை பலமுறை துவம்சம் பண்ணியிருக்கு. பிரான்ஸுக்கு எப்பவுமே ஜெர்மனி மேலே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ அந்த நாடு நம்மளை வந்து அட்டாக் பண்ணணுன்னே தெரியாது அப்படிங்கிற ஒரு பயம் பிரான்ஸுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால France என்ன பண்ணுது, தன்னை விட அதிக பலம் கொண்ட ஒரு நாடான ரஷ்யாவை தன்னோட கூட்டணியில வச்சுக்கணும், நம்ம நட்பா வச்சுக்கணும். அப்ப ஜெர்மனி நம்மளை அட்டாக் பண்ண வந்தா ரஷ்யா உள்ள வந்து அதை தடுக்கும் அப்படின்றதுனால France என்ன பண்ணுது, முதல்ல ரஷ்யாவை தன்னோட கூட்டணிக்குள்ள சேர்த்துக்குது. அதற்கு பிறகு பிரிட்டன் நாட்டை வந்து தன்னோட கூட்டணிக்குள்ள சேர்த்துக்குது. இந்த மூன்று நாடுகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பிரான்ஸுக்கு ஜெர்மனி வந்து நம்மளை தாக்கிடக்கூடாது அப்படிங்கிற பயம். ரஷ்யாவுக்கு தன்னுடைய நாட்டுடைய எல்லைகளை விரிவுபடுத்தணும். எது வரைக்கும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொன்னால் பால்கன் கண்ட்ரிஸ் வரைக்கும் விரிவுபடுத்தணும். ஆட்டோமான் எம்பையரை தன்னுடைய கையகப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை ரஷ்யாவுக்கு எப்பவுமே உண்டு. தன்னுடைய டெரிட்டரிஸை வந்து விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில் அது இருக்குது. அதனால் பிரான்ஸும் ரஷ்யாவும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. பிரிட்டன் ஜெர்மனிக்கு பிரதான எதிரி. அதனால இன்னொரு எதிரி நம்ம கூட இருந்தால் நம்முடைய பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பிரிட்டனையும் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க இந்த கூட்டணியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபார்மல் ஒப்பந்தம். இன்ஃபார்மல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்டடாக எதுவுமே இருக்காது. வாய்மொழியாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இந்த ட்ரிபிள் என்டென்டி என்று சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட். ஸோ இந்த ட்ரிபிள் என்டென்டி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதில் இருக்கக்கூடிய நாடுகள் பிரிட்டன், ரஷ்யா மற்றும் France. entente என்ற வார்த்தை பிரெஞ்சு வார்த்தை. சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.